அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலனம் செய்யக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனுக்கு உரித்தாகட்டும். சில நாட்கள் முன்பாக உத்தரப்பிரதேசம் காசி பகுதியைச் சார்ந்த விஸ்வநாதர் என்ற கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய கியான்வாபி என்ற பள்ளிவாசலை இந்த சங்க பரிவார சிந்தனை கொண்ட சில நபர்கள் முன்னெடுத்து இதை இங்கே பூஜை நடைபெற்ற இடம், இந்த பள்ளிவாசல்ல பூஜை நடந்து வந்தது என்று சொல்லி அதில் கார்பன் டெஸ்ட்டுக்கு நாம் செய்யணும் என்று உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சென்று கார்பன் டெஸ்ட் பெண்டிங் வைக்கப்பட்டு கடைசியாக பூஜை செய்ய வேண்டும் என்று வாரணாசியில் இருக்கக்கூடிய அந்த கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட நீதிபதி தீர்ப்பும் கொடுத்து பூஜையும் நடைபெற்று வருகிறது. அல்லாஹ்வை வணங்குவதற்கு கட்டப்பட்ட இந்த பள்ளிவாசலில் ஒரு கீழ்ப்பகுதியில், அந்த தெற்கு பகுதி என்று நினைக்கிறேன், அந்த கீழ்ப்பகுதியில் பூஜை நடைபெற்று வருகிறது. மேல் பகுதியாக இருக்கக்கூடிய இடத்துல பள்ளிவாசலுடைய தொழுகை நடைபெற்று வருகிறது. அந்த ஹவுல் ஒழு செய்யக்கூடிய இடத்தையெல்லாம் இது லிங்கம் இருக்கக்கூடிய இடம் என்றெல்லாம் இவர்கள் சொல்லி நம்முடைய மூதாதையர்கள் இங்கே பூஜை செய்து வந்தார்கள் என்று சொல்லி, ஆகவே இந்த பூஜை செய்வதற்கு உத்தரவிட வேண்டும் என்று கூறி அது ஒப்புதலும் வாங்கிவிட்டார்கள். ஆக இது அவுரங்கசீப் என்று சொல்லப்படக்கூடிய மன்னர் இடித்தார். பாபர் மஸ்ஜிதிக்கு பாபர் ம என்ன செய்தார், கோயிலை இடித்து விட்டு பாபர் மஸ்ஜிதை கட்டினார் என்று கூறிய பொய் போலவே இதற்கு அவுரங்கசீப் என்ற ஒரு மன்னர் இந்த காசி விஸ்வநாதருடைய கோயிலை இடித்து விட்டு தான் கியான்வாபி பள்ளிவாசலை கட்டியிருக்கிறார். எனவே எங்களுக்கு கோயிலை கொடுங்க, மீட்டு கொடுங்க என்ற ஒரு அடிப்படையை இப்போ ரெண்டாவது ஆரம்பிச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேயே இதற்கு முடிவு கட்டப்பட்டது. திருப்பி ஆரம்பிக்கிறான். தொண்ணூற்றி ஒன்றில் பாராளுமன்றத்தில் பாபர் மசூதி என்ற பள்ளிவாசலை தவிர சுதந்திரத்திற்கு பின்னால் உள்ள யார் யார் கையில் எந்தெந்த வழிபாட்டுத்தலம் இருக்கிறதோ அந்த வழிபாட்டுத்தலம் அவரவர்கள் கையில் தான் இருக்க வேண்டும் என்ற பாராளுமன்றத்தினுடைய சட்டத்துக்கு எதிராக இந்த தீர்ப்பு இருக்கிறது. பாபர் மசூதி மட்டும்தான் விதிவிலக்கு, அது மட்டும்தான் தொண்ணூற்றி ரெண்டு தானே இடிச்சாங்க, நாற்பத்தி ஏழுக்கு பிறகு தான் அது. அப்போ இது மட்டும்தான் விதிவிலக்கு என்று சொல்லி இதை பாராளுமன்றத்தில் சட்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை திருப்பியும் தூசி தட்டி என்ன செய்கிறாங்க, இதுக்கு நேர் எதிரான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க. இந்த மஸ்ஜிது கோயிலை கட்டி இடிக்கப்பட்டது என்ற ஒரு பொய்யான வாதத்தை வச்சு அந்த பள்ளிவாசலை அபகரிக்கக்கூடிய காரியத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. பாபர் மசூதிக்கு இப்படி தான் இவர்கள் ஆரம்பித்தார்கள். அதனுடைய நிகழ்வு இப்போ முழுக்க முழுக்க பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு அந்த பள்ளிவாசலுடைய தடயமே இல்லாமல் கோயிலாக நீங்கள் அயோத்தியில் மாற்றப்பட்டது போல், ராம ஜென்ம பூமியில் மாற்றப்பட்டது போலவே கியான்வாபியை இப்போது துடித்து கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் எல்லா மக்களுக்கும் தெரியும், இன்னும் ஒன்று இரண்டு மாதத்தில் பாராளுமன்றத்துடைய தேர்தல் வர இருக்கிறது.
அதற்கு இவர்களுக்கு இந்த அரசியல் தேவைப்படுகிறது. ஓட்டு அரசியலுக்காக இது போன்ற முஸ்லிம் மன்னர்கள்லாம் கெட்டவர்கள், எனவே நாங்கள்லாம் கோயிலை மீட்டு மீட்க போகிறோம் என்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை கொண்டு போனாதான் அந்த வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஓட்டை அறுவடை செய்யலாம் என்ற அற்ப எண்ணங்களுக்காக இதை ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று நீங்க பார்த்துருக்கலாம், உத்தரகண்டில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தியிருக்கிறாங்க. அதில் உள்ள சட்டங்கள்லாம் பார்த்தா கேலி கூத்தா இருக்கு. அதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களை ஏற்றுக்க மாட்டாங்க. முறைப்பையனாக இருக்கக்கூடியவங்களை வந்து திருமணம் செய்யக்கூடாது தடுத்து வச்சிருக்கிறாங்க. அத்தை மகனை மாமன் மகனை எல்லாம் என்ன செய்யக்கூடாது, திருமணம் முடிக்கக்கூடாது என்ற அளவுக்கு பொது சிவில் சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எப்படி அமல்படுத்த போறாங்க, இதெல்லாம் ரூலை கொண்டு வர போறாங்கலாம் தெரியல. இது அமல்படுத்தி கொஞ்ச நேரம் கூட ஆகலை, உத்தரகண்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு மசூதியோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு மதரசா, முஸ்லீம்கள்லாம் குடியிருப்பு அங்கே இருக்கு. அந்த குடியிருப்புகள் இடத்துல போய் கலவ, அதாவது அரசாங்கத்தினுடைய துணையோட அதிகாரிகளுடைய துணையோட நீதிமன்றத்தினுடைய காப்பி எங்கள் இடத்துல இருக்கிறது, இது ஆக்கிரமிப்பு இடம் என்று சொல்லி அதை இடிப்பதற்கு புல்டோசர் அரசியல் இருக்கா இல்லையா? இந்த புல்டோசர் அரசியல் ஊபியில் செய்தது போலவே பொது சிவில் சட்டம் அமல்படுத்தப்பட்ட அதே மாநிலம் உத்தரகண்டில் முஸ்லிம்களுடைய குடியிருப்பை இடிக்க போகிறாங்க. அங்கே கலவரம் வெடிக்கிறது. இதுவரைக்கும் அந்த தகவல் ரெண்டு பேர் இறந்திருக்கிறாங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவங்க காயமடைஞ்சிருக்கிறாங்க. அவங்க எதை எதிர்பார்க்கிறாங்களோ அது ஆரம்பமாயிருக்கு. எந்த கலவரம் வேண்டும் என்று இவர்கள் ஆசைப்படுகிறார்களோ அந்த கலவரத்தை இப்போ உத்தரகண்டில் இப்போ ஆரம்பித்து வைத்திருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். பொது சிவில் சட்டத்தை அமலாகி இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். கியான்வாபியினுடைய இந்த பள்ளிவாசல் அபகரிப்புக்கு நீதிமன்றத்துடைய துணையோட ஒப்புதல் வாங்கி பூஜை செய்திருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்கிறோம். ஆகவே நம்ம சட்டத்திற்கு உட்பட்டு என்ன செய்யணும், இதை நம்ம கண்டிக்கணும், போராடணும் என்ற அடிப்படையில் தான் நம்முடைய எல்லா பள்ளிவாசல்களும் பாதுகாப்பு வேணும், நம்முடைய உரிமைகள் பாதுகாப்பு வேணும் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மொஹல்லாவில் பள்ளிவாசல் இருக்கிறது. இந்த பள்ளிவாசலுக்கு என்ன உத்தரவாதம்? கீழக்கரையில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு ஒருத்தன் போய் என்ன செய்யறான், இது கோயிலை இடிக்கப்பட்டு பள்ளிவாசல் கட்டின இடம் சொல்லி சொல்லி அது நிராகரிக்கப்பட்டு அவனை துரத்தி அனுப்பப்பட்டதை பார்க்கிறோம். அப்போ ஒவ்வொரு இடமாக இவர்கள் ஆரம்பிக்க மாட்டார்கள் இல்லை, என்ன நிச்சயம் இருக்கிறது? ஆகவே இந்த உரிமையை மீட்பதற்காக நம்ம தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் பேரணி வச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினமும் பல மாவட்டங்களில் பேரணி இருக்கிறது, நாளைய தினமும் பேரணி இருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை உட்பட பல இடங்களில் பேரணி வச்சிருக்கிறோம். சில இடங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அனைத்திலேயுமே பெரும் திரளாக நாம் கலந்து கொண்டு அநியாயக்கார அரசனுக்கு முன்பாக சத்தியத்தை சொல்வது, உண்மையை சொல்வது சிறந்த ஜிஹாத் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்களே, அந்த காரியத்திற்கு நாம் அணிதிரள வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.